Welcome to Dcr Properties. இன்றைக்கி நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. வெளியே இந்த வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க் பண்ணுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்கங்க. வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஹால் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறில் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்கங்க நமக்கு. பாருங்க, கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறில் கிச்சன் சைஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் லென்த்தியாக ஷெல்ஃபோட. தேர்டு கீழே பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸு வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. நமக்கு பெட்ரூம் சைஸ் மட்டும் பத்துக்கு பதினொன்று. நம்ம பாத்ரூம் சைஸோட கணக்கு போட்டோம்னா பத்துக்கு பதினாறுங்க பெட்ரூம் சைஸு அட்டாச் பாத்ரூமோட ஆட் பண்ணோம்னா. நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே போனோம் அப்படின்னா மேலே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. மேலே ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும்தான். அந்த பெட்ரூம் சைஸும் பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான். கீழே கொஞ்சம் லாபி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸு. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே எப்படி பெட்ரூம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் மேலேயும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. வெளியே பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் ஓப்பன் டெரஸ் மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கார் பார்க்கிங்கு கீழே நமக்கு இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டில் போர்வெல்லும் நமக்கு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Dcr Properties-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.